வசீகரனும் ஸ்டெல்லாவும் பெரு நாட்டிற்கு சென்று ஆசிரியர் பணி செய்வதற்காக ஒப்புக்கொண்டிருந்தார்கள். அங்கே புறப்பட்டு போக முன்னதாக தங்களுடைய வீட்டிலுள்ள பல முக்கியமான பொருட்களை வசீகரனுடைய பெற்றோரின் வசம் விட்டுச் செல்ல தீர்மானம் செய்தார்கள். பெற்றோர்களோடு அவர்கள் செலவு செய்த நேரம் மிக இனிமையாக இருந்தது. மீண்டும் திரும்பி வர எவ்வளவு காலம் ஆகுமோ என்ற எண்ணம் ஒருபுறம் இருந்தாலும் பெற்றோரோடு சிரித்து பேசிய வார்த்தைகள், நிகழ்வுகள் அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. சரி, வீட்டிற்கு புறப்படலாம் என்று அவர்கள் யோசித்த பொழுது வழக்கத்திற்கு மாறாக அங்கே மேகமூட்டம் அந்த மலைப்பாங்கான பிரதேசத்தை சுற்றி வளைத்தது. சற்று முன்னதாகவே நாம் புறப்பட்டு இருக்க வேண்டும் என்று ஸ்டெல்லா புலம்பினாள். பனி அதிகமான நேரத்தில் இப்படி புறப்படுகிறோமே என்று புலம்பிக் கொண்டே தன்னுடைய சொந்த காரில் ஏறினாள். மாமா வீட்டிற்கு கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் வசீகரன் வாடகைக்கு எடுத்து வந்த வேனிலிருந்து இறக்கிய பின்னர் வசீகரன் ஸ்டெல்லாவை பார்த்து, நான் உனக்கு முன் செல்கிறேன். வேனில் இருக்கும் பனி நேரத்திற்கும் உதவி செய்யும் பளிச்சென்ற விளக்குகள் எனக்கு இருப்பதால் நான் கவனமாக முன் செல்கிறேன். நீ என்னுடைய பின் விளக்குகளை மட்டும் கவனமாக கவனித்து முன்னே செல்லும் என்னை பின்பற்றி வா என்று கூறினார். வழக்கமாக வெளிச்சம் இருக்கும் நேரத்தில் அவர்கள் பயணம் செய்யும் வேகத்தில் செல்ல முடியவில்லை. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பாதை தெரிந்த தூரம் மட்டும் கவனம் செலுத்தி கடந்து வந்தார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்டெல்லாவின் மனதில் அவள் செல்லப்போகும் பெருநாட்டிலும் தனக்கு முன்னால் அத்தனையும் தெளிவாக தெரியாவிட்டாலும் கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து தெளிவாக தெரியும் காரியங்களை மட்டும் திட்டவட்டமாக செய்து முன் செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த ஒரு நிலையையும் கடவுள் எனக்கு அனுமதித்தாரோ என்று சிந்தித்துக் கொண்டே பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தார்கள். புதிய பணிக்கு செல்லும் பொழுது, புதிய இடங்களுக்கு செல்லும் பொழுது எல்லா காரியங்களையும் நாம் நினைத்த வேகத்தில் செய்ய முடியாவிட்டாலும் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு தெளிவாக தெரியும் சிறிய தூரத்தையும் நம்பிக்கையோடு நாம் கடந்து செல்லும் பொழுது தொடர்ந்து கடவுள் நம்மை வழி நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த நம்பிக்கையோடு நாமும் அனுதினமும் முன் செல்வோமா?